இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு ஆதியாகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது செபிக்கும்படியாய் நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, மலடியாய் இருந்த தன் மனைவி ரெபெக்காளுக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி ஜெபித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். ஆண்டவர் ஒரே கர்ப்பத்திலே இரண்டு குழந்தைகளை கொடுத்தார். ஏசா யாக்கோபு என்று பெயரிட்டார்கள். ஏசா வனவாசியாய் காணப்பட்டான், யாக்கோபு கூடாரவாசியாய் காணப்பட்டான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, ஒருவேளை நீங்கள் குழந்தையற்ற ஒரு நிலைமையிலே காணப்படலாம். பல ஆண்டுகளாக நீங்கள் காத்திருக்கலாம். உங்களை சிலர் மலடி என்று சொல்லி நிந்தித்துக் கொண்டிருக்கலாம், அவமானமாய் பேசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது, ஆண்டவரே என் மனைவியை நினைத்தருளும், எனக்கு ஒரு கற்பத்தின் கனியை தாரும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருந்து ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை கொடுக்கிறார். இரண்டு குழந்தைகளை கொடுத்து உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. சுவாச வாழ்க்கையிலே நான் ஈசாக்கை போல கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் ஜெபிக்கும்படியான ஒரு பெரிய அழைப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தரை நோக்கி பார்ப்போம், பிரகாசத்தை பெற்றுக் கொள்வோம், ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார்.